நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவை நிறைவாக்கக்கூடிய ஒரு கார் கம்பெனி தான் one of the best dealer அப்படின்னு சொல்லலாம். ஸோ உங்களுக்கான ஒரு கனவு கார் இன்றைக்கான தேடுதலில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். இது மாதிரி செவன் சீட்டர் வெஹிக்கிள் இவங்ககிட்ட நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. ஒரு ஐயாயிரம் Discount பண்ணிக்கலாம், ரேட்டை குறைச்சி பேசிட்டு. நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக காசு சேர்த்து வச்சு கார் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு கனவை நிறைவாக்கக்கூடிய ஒரு கார் கம்பெனி தான் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூம் வந்து சொல்லலாம். ஸோ இவங்ககிட்ட வெஹிக்கிள்ஸ் எல்லாமே வந்து சூப்பரான கண்டிஷனில் பட்ஜெட் ரேஞ்சில் வந்து கோட் பண்ணுவாங்க. வண்டி குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி ரேட் வந்து இருக்கும். வண்டி நீங்கள் நேரில் விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு அவங்க சொன்னால் சொன்ன மாதிரி இருக்கும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்றைக்கி இவங்களோட ஷாப்பில் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு வண்டி பக்கம் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி செவன் சீட்டர் வெஹிக்கிள் இவங்ககிட்ட நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் வந்து நிறையா இருக்குது. அதேமாதிரி one of the best dealer அப்படின்னு சொல்லலாம். வண்டி எல்லாமே பார்த்து பார்த்து தெளிவாக வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கிறாங்க. கார் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்களோட கனவை எல்லாமே நிறைவேற்றக்கூடிய இந்த கம்பெனியுடைய இந்த ரிவ்யூவை நம்ம வந்து நம்மளோட சேனலில் அப்டேட் பண்ணுறதுல ரொம்பவே வந்து பெருமைப்படுறோம். ஸோ உங்களுக்கான ஒரு கனவு கார் இன்றைக்கான தேடுதலில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புகிறேன். பட்ஜெட் ரொம்ப ரொம்ப கம்மியாக சொல்ல போகிறாங்க. அதே மாதிரி இந்த நியூ இயர் ஸ்பெஷலாக பார்த்தீங்க அப்படின்னா ஸ்பெஷல் ஆஃபர்ஸும் என்ன அப்படிங்கிறத அண்ணாட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பொங்கலுக்கும் இந்த கார்ஸுக்கு நம்ம வந்து ஆஃபர் வந்து இப்போ வந்து அவன் அண்ணாட்ட வந்து கேட்கலாம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
Welcome to my party, we're just getting started. A life is a dream or a nightmare scarring. Hand me a drink, cause I think I'm going all in. Get me a shrink who can catch me when I'm falling. Cover up my scars, flip the handlebars. Crashing in my car, wake up in a bar. I'll be a superstar, just on my avatar. This world is so bizarre, empty out the reservoir. Yeah. I'm taking six shots, yeah, straight to the face. And I wanna get lost, I'm sick of this place. Don't know how to stop when I'm feeling this way. So.
Ravi அண்ணாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை. ஸோ அதனால் இன்றைக்கி வீடியோ ஃபுல்லாமே நம்ம தான் வந்து பேச வந்து போகிறோம். ஸோ இந்த ஸ்கோடா ரேபிட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. மார்க்கெட்டில் one of the best rate அப்படின்னு சொல்லலாம். வண்டி பாடி அவுட்லைன்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி வண்டி சூப்பராக இருக்கும். நீங்கள் இப்போ நீங்கள் வீடியோவில் எப்படி பார்க்குறீங்களோ இதே போல் சூப்பராக தான் வந்து வண்டி வந்து இருக்கும். டீசல் வண்டி மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு லிட்டருக்கு இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் அபோவ் உங்களால் வந்து எடுக்க முடியும். ஏன்னா நான் already Skoda lover plus Skoda use பண்ணிகிட்டு இருக்கேன். டயர் பாயிண்ட் எல்லாமே ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி வந்து இருக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள், டியூல் ஏர்பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், டச் ஸ்க்ரீன் செட்டு வந்து இருக்குது. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு, சும்மா மிரட்டலாக இருக்கா. சீட் கவர்ஸோட அஃபியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். ரியர் ஏசி எல்லாமே வந்து வண்டியில் வந்து வந்துடுது. பின்னாடி வாங்க அப்படி பேக்லேயே உங்களுக்கு ஸ்பேஸ் எல்லாமே வந்து நல்லாயிருக்கும். இன்ஜின் இதை பற்றிலாம் நம்ம ரிவ்யூ பண்ணி ஆல்ரெடி இதை வந்து ஸ்பெசிஃபிக்காக நம்ம சேனலில் வந்து அப்டேட் பண்ணியிருக்கோம். நீங்கள் அங்கே விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். நல்ல ஒரு பட்ஜெட் ரேஞ்சில் வந்து சொல்கிறாங்க. இன்சூரன்ஸும் பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக தான் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு லட்சத்தி நாற்பத்தி அஞ்சாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. ரெண்டரை லட்ச ரூபா டு மூணு லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஃபினான்ஸை போட்டே ஆல் ஓவர் தமிழ்நாடு வந்து பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ இந்த ரேட்டுக்கு மார்க்கெட்டில் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லுவேன் ஸ்கோடா ரேபிட்டை பொறுத்தளவுக்கு. வண்டி வேணும்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கேட்குற வண்டிங்க, ரெனால்ட்டில் Duster R X set top model, இருக்கிறதுலே டாப் மாடலு. ஸோ இதுவுமே மைலேஜ் கிங் அப்படின்னு சொல்லலாம். இன்றைக்கி நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் ஃபுல்லாக பார்க்க போகிற வண்டி எல்லாமே டீசல் வண்டி தான். ஏன்னா மக்களுக்கு பார்த்தீங்கன்னா அதிக யூசேஜ் இருக்கணும், ப்ளஸ் மைலேஜ் கிடைக்கணும்னு நினைக்கக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னு சொல்லலாம். இந்த வண்டியினுடைய மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரியர் டீஃபாகர் பேக் வைப்பர் வந்துடுது. ஸோ வண்டி சைடுக்குலாம் பாருங்கள், டயர் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்கள், A C, power steering, power windows, ரெண்டு ஏர் பேக். மக்களுக்கு என்னென்ன தேவை, ஒரு சேஃப்டிக்கு என்ன தேவை, அதே மாதிரி மைலேஜ் எப்படி இருக்கணும். சீட் கவர்ஸ் ஆஃபீரன்ஸ்லாம் பாருங்கள். ஃப்ரண்டில் டிரைவர் சீட்டு மட்டும் ஃபேடாக வந்து இருக்குது. பேக் சைடு வியூ பாருங்கள். இன்சூரன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா வண்டியில் வந்து கரண்ட்டாக இருக்குது. அந்த டோர் சைடு பீடிங் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு வுட்டு ஃபினிஷிங்கில் வந்து இருக்கும். ஸோ இந்த வண்டி பிடிக்கிறதுக்கான காரணம் பின்னாடி ஸ்பேஸ் நல்லாயிருக்கும், லக்கேஜ் எவ்வளோ நாளும் வந்து வச்சுக்கலாம். ட்ராவலுக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஒரு ஏற்ற வண்டின்னு சொல்லலாம். ஸோ அதுக்கு மட்டும் இல்லை, மல்டி பர்பஸ் எதுக்குனாலும் சரி ஒரு கிங் வெஹிக்கிள்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் நாலு லட்சத்தி ஐம்பத்தி அஞ்சாயிரரூவா கேட்குறாங்க. மூன்று லட்ச ரூபாயிலேருந்து மூணே முக்கால் லட்ச ரூபா வரைக்கும் லோனே வந்து பண்ணி கொடுத்துடலாம்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வருஷம் இன்சூரன்ஸும் போட்டு தந்துருவாங்க. So one of the best car and நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் இருக்குது. மிஸ் பண்ணாதீங்க. இதை பற்றி நம்ம ஸ்பெசிஃபிக்காகவும் ரிவ்யூ பண்ணி நம்ம சேனல் அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ வண்டி வேணும்னா உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஸ்விஃப்ட் வண்டி மேலே நிறைய பேருக்கு வந்து ஒரு அபிப்பிராயம் வந்து இருக்கும், ஸ்விஃப்ட் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா ஸ்விஃப்ட்டுக்கு அதாவது எவ்வளோ பேர் தேடுறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஹையில் வந்து இருக்கும். ஆனால் அந்த ஸ்கோடா ஃபேபியா அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி தான். இது மைலேஜ் அஸ்யூஷுவல் சேம் உங்களுக்கு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலாக கொடுக்கும். இந்த வண்டியினுடைய ஃபுல் டீட்டெயில்ஸ் இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள். வண்டி ஒயிட் கலரில் சும்மா ஜம்முன்னு இருக்குது. நாலு விண்டோஸுமே பவர் விண்டோஸ் வந்துடும். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், நாலு டயருமே புது டயர். பேக் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது சதவீதம் இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு புது டயரு. சைட் லுக் எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். இந்த வண்டி கீ பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு இந்த மாதிரி வந்து ரிமோட் கீ வந்து வந்துடுது. பேக் சைடு அப்பியரன்ஸுமே உங்களுக்கு வந்து வண்டி வந்து நல்லாயிருக்கும். இதுலேயுமே ஸ்பேஸ் எல்லாமே நல்லாயிருக்கும். இன்சூரன்ஸ் கரண்ட்டாக இருக்குது. உள்ளே பாருங்கள், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். பவர் விண்டோ ஒர்க்கிங்கில் இருக்குது. One touch power window, power steering கொடுத்துருக்காங்க. ஏசி, இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் எல்லாமே ஒர்க்கிங்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸாக பாருங்கள். ஏசி நம்ம போட்டு ட்ரை பண்ணோம், ஏசி எல்லாமே நல்லா ஒர்க்கிங்கில் தாங்க இருக்குது. பேக் சைடு வியூவும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஸ்விஃப்ட் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலாம் எடுக்கணும்னா இன்றைக்கி தேதிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் மூணு லட்ச ரூபா பக்கம் வந்து செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா அந்த மாதிரி போயிட்டுருக்கு மார்க்கெட்டோட நிலவரம். ஸோ ஆனால் இவங்க சொல்கிற ப்ரைஸ் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஸ்கோடா ஃபேபியாவுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரரூவா மட்டும் சொல்கிறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லாம் கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. கண்டிப்பாக நேரில் வந்து அந்த ரேட்டை குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். ஸோ நேரில் ஒன்ஸ் விசிட் பண்ணுங்கள், ரேட்டை இன்னுமே குறைச்சி பேசி வந்து ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு வந்து வாங்கிக்கோங்க. நம்பர் ஆஃப் ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. பட் மூணு ஓனர் வெஹிக்கிள் மாதிரி உங்களுக்கு இருக்காது. அஸ் யூஷுவல் நம்ம ட்ரை பண்ணோம். அண்ட் சஸ்பென்சர்லேருந்து இன்ஜின் குவாலிட்டிலேருந்து உள்ள இன்டீரியர்லேருந்து எல்லாமே நல்லா இருக்குது. ஸோ நல்லா இருக்குன்னா நல்லா இருக்குது, அந்த அளவுக்கு பெஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ நீங்கள் ஓனரை மைண்டில் இல்லாமல் நீங்கள் இதுக்கு வந்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு இன்னுமே கம்மியாக வந்து பண்ணிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்குற வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு diesel king seven seater Honda Mobilio. நம்ம சேனலே நிறைய மொபிலியோ போட்டு ஷோல்டர் வந்து பண்ணியிருக்கோம். ஸோ இந்த வண்டி பார்த்தீங்கன்னா டீசல் வண்டி, எஸ் டைப்பு. வண்டியோட மாடல் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. வண்டியில் இன்சூரன்ஸ் எல்லாமே லைவாக இருக்குது. கலர் பார்த்தீங்கன்னா மெரூன் ரெட் கலரில் வெஹிக்கிள் வந்து சூப்பராக இருக்குது. ஒரு செவன் சீட்டரில் இது வந்து எர்டிகாவை நம்ம வந்து கம்பேர் பண்ணி நிறைய வீடியோவில் பண்ணியிருக்கோம். காரணம் என்ன, அந்த அளவுக்கு இதில் வந்து ஸ்பேஸ் இருக்கும், ப்ளஸ் மைலேஜும் சூப்பராக வந்து கொடுக்கும். உள்ள இன்டீரியர் பாருங்கள், A C, power steering, power windows எல்லாமே வந்து வரும். உள்ள இன்டீரியர்லாம் சூப்பராக இருக்கும். Automatic side foldable side mirrors வரும். இன்பில்டு மியூசிக் சிஸ்டம் இருக்குது. சீட் கவர்ஸ் எல்லாமே நியூ சீட் கவர் வந்து போட்டுக்கிறாங்க. ஸோ இன்சூரன்ஸ் லைவு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு பார்த்தீங்க அப்படின்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா மட்டும் தான் சொல்கிறாங்க. வெறும் நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. இதே இது எர்டிகாலாம் போகிறீங்கன்னா இன்றைக்கி மார்க்கெட்டு குறைஞ்சது ஆறு லட்ச ரூபாயாவது சொல்லுவாங்க. சரி, அது ஏன் அஞ்சரை லட்ச ரூபா சொன்னால் கூட எவ்வளோ எங்கே இருக்குது பாருங்கள். ஆனால் இவங்க சொல்கிற ப்ரைஸ் இது மைலேஜ் வைஸ் பார்த்தாலும் உங்களுக்கு இருபத்தி மூணு கிலோமீட்டர் பக்கம் வந்து கொடுக்கக்கூடிய வண்டி. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா நாலு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா. அது போக இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸும் உங்களுக்கு மூணு டு மூன்றரை வரைக்கும் உங்களுக்கு ஃபைனான்ஸ் வந்து எலிஜிபிள் பண்ணிக்கலாம். மேபி உங்களுக்கு சீல் ஸ்கோர் நல்லா இருந்தால் நாலு லட்ச ரூபா வரைக்குமே வந்து ஃபைனான்ஸே வந்து வாங்கி கொடுத்துலாம். ஸோ வண்டி வேணும்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமை கண்டக்ட் பண்ணுங்கள். அடுத்து வந்து ஒரு கஸ்டமர் தான் நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் விற்க விட்டுருக்காப்புல. ஒரு பைக் வாங்குகிற ரேட்டுக்கு ஒரு டீசல் வண்டி, அதுவும் மைலேஜ் பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு எம்பிவி கேட்டகரி, குட்டி எம்பிவி டைப்பில் வந்துருக்கும் வண்டி. அந்த லுக்கு உங்களுக்கு பார்க்கும்போது, சைட் லுக் பார்க்கும்போதே தெரியும். அந்த வண்டி மாடல் ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். ஸோ அந்த கஸ்டமர்கிட்ட பேசி எவ்வளோ ரேட்டுக்கு எடுத்து கொடுக்க முடியுமோ ஒரு பெஸ்ட் ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பாப்புல. டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக வந்து பாருங்கள். இந்த வண்டியில் உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸும் வந்துடுது. பவர் விண்டோ வந்துடுது, பவர் ஸ்டேரிங் வந்துடுது, ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர். இதை ஏன் எம்பிவி கேட்டகரின்னு சொல்கிறோன்னா, ஸோ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு மினி எம்பிவி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு ஃபேமிலிக்கான அருமையான வண்டின்னு சொல்லலாங்க. ஸோ மைலேஜ் வைஸ் செம்மையாக கொடுக்கக்கூடிய வண்டி. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த வண்டி வச்சுருந்ததே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மெக்கானிக் தான் வச்சுருக்காப்புல. அந்தளவுக்கு செலவு பண்ணி வச்சுருக்காப்புல. உள்ள இன்ஜின் வைஸாக இருக்கட்டும் எல்லாமே பக்காவாக பண்ணி வச்சுருக்காப்புல. ஸோ ப்ரைஸ் ரேஞ்சும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஃபோர்டபுளான ப்ரைஸ் ரேஞ்சாக இருக்கும். உங்களுக்கு பைக் ரேட்டோட கம்மியாக தான் இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒம்பது மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. டேரக்ட் ஆர்சி ஓனர் கையிலேருந்து நீங்கள் வந்து இந்த வண்டியை பேசி வந்து எடுத்துக்கலாம். ஒரு லட்சத்தி நாற்பதனாயிரரூவா மட்டும் தான் கேட்குறாங்க. நீங்கள் புல்லட்லாம் எடுக்க போகிறோன்னா ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா, ஒரு லட்சத்தி தொண்ணூறாயிரரூவா, ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரரூவா சொல்லுவாங்க. அந்த ரேட்டுக்கே டீசல் வண்டி மைலேஜ் கொடுக்கக்கூடிய வண்டியை அழகாக எடுத்துடலாம். வண்டி வேணும்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமை கான்டாக்ட் பண்ணுங்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்திங்க அப்படின்னா ஒரு மிரட்டலான வண்டின்னு சொல்லலாம். நிறைய பேர் கேட்குற வண்டி, சன்ரூப்போட இருக்குது. W ten Mahindra X U V five double O W ten series. வண்டியோட ஃப்ரண்ட் சைடு லுக்கில் பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஃபேன்சி நம்பராக இருக்குது. சைடு லுக்கெலாம் செம்மையாக இருக்கும், மாசாக இருக்கும். சில்வர் கலரில் இருக்குது வண்டி. ப்ரொஜெக்டர் ஹெல் ஹெட்லைட் வந்துடும். டிஆர்எல் எல்லாமே வந்து உங்களுக்கு அதிலே உள்ளே வந்து வந்துடும். வண்டி நைட் வீலாக பார்க்குறதுக்கு வேறு லெவலில் இருக்கும். பாடி அவுட்லைனில் ஸ்க்ராச்சஸ், டென்ட் அந்த மாதிரி எதுவுமே வந்து இல்லை. அது மாதிரி டச்சப் ரீப்ளேஸ்மெண்ட் அந்த மாதிரி வேலைக்கே இடம் இல்லை. Rear defogger, back wiper, parking sensors and உங்களுக்கு எல்லா ஃபீச்சர்ஸுமே இருக்குங்க. இதில் இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கே எந்த இதுவுமே இல்லை. ஸோ சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ்லாம் பாருங்கள். Automatic side foldable side mirrors. இந்த சீட்டம் கூட பாருங்கள், எப்படி பாருங்கள், ஜஸ்ட் மோட்டரைஸ்டு தான். Front and back and இந்த ஹெட் ரெஸ்ட் அட்ஜஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து வந்துடும். ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். Power steering, A C, air bag மட்டுமே இந்த வண்டியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டு ஏர் பேக் வண்டியில் இருக்குது. ஸோ சேஃப்டிக்காக எட்டு air bag, A B S, E B D, sunroof sunroof எல்லாமே ஒர்க்கிங் இருக்குன்னா இருக்குது, இல்லைன்னா இல்லை. அப்படியே வந்து தெளிவாக வந்து சொல்லிடுவாப்புல. பேக் சைடு வியூலாம் பாருங்கள், சும்மா குவாலிட்டியாக இருக்குது. எக்ஸ்யூவி தாறுமாறாக இருக்குது. இந்த வண்டிக்கு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு நீங்கள் ஃபைனான்ஸ்லாம் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பத்து லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸே கிடைக்கும். ஃபுல் இன்சூரன்ஸ் உங்களுக்கு போட்டு வந்து கையிலே வந்து கொடுத்துருவாப்புல. பதினோரு லட்சத்தி எண்பதாயிரரூவா மட்டும் சொல்கிறாப்புல. இதை நீங்கள் குறைக்கலாம். குறைச்சி பேசினா ஒரு சின்ன அமௌண்ட், ஒரு சின்ன வண்டிக்கு நீங்கள் கொடுக்குற அமௌண்ட்டில் ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டியோடு யூஸ் பண்ணி நீங்கள் ஒரு இந்த மஹிந்திரா எக்ஸ்யூவி ஃபைவ் டபுள்யூவில் ஊர் ஃபுல்லாக ரவுண்ட் அடிக்கலாம். சும்மா சன்ரூப் வண்டி வேறு லெவலில் சொல்லியிருக்கிறாங்க. ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா பதினோரு லட்சத்தி எண்பதாயிரரூவா மட்டும் தான் சொல்கிறாங்க. ஒரு லட்சத்தி எண்பதாயிரரூவா அந்த ப்ரைஸ் ரேஞ்சு நீங்கள் கொண்டு வந்தால் போதும், ஃபைனான்ஸ் வேறு போட்டு தந்துடுவாங்க. ஸோ அதிலே நீங்கள் குறைக்கலாம். குறைச்சி பேசினா இனிமேல் கம்மி அமௌண்ட்டில் ஒரு பெரிய வண்டி எக்ஸ்யூவி நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம சேனலில் நம்ம பார்த்துருக்கிற வண்டி பார்த்தீங்கன்னா இதுவும் பார்த்தீங்கன்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டன்சி ஷோரூமில் விற்கணும் அப்படின்னு சொல்லி தான் ஒரு கஸ்டமர் தான் கொண்டாந்து விட்டுருக்காப்புல. நீங்கள் அந்த கஸ்டமர்கிட்டே பேசி நல்ல ரேட்டுக்கு எடுக்கலாம். இப்போவுமே உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் தான் வந்து சொல்ல போகிறாங்க. டாட்டா விஸ்டாவில் குவாட்ராஜெட் ஆரா டைப்பு, அதாவது உங்களுக்கு ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வரக்கூடிய டைப்பு, அலாய் வீல் இந்த வண்டியில் எக்ஸ்ட்ரா வந்து போட்டுக்கிறாங்க. சைட் லுக்லாம் பாருங்கள். குவாட்ராஜெட்டுங்கனால உங்களுக்கு மைலேஜ் வைஸ் நல்லா கிடைக்கும். வெறும் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா மட்டும் சொல்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், மார்க்கெட்லேயே one of the best price அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஸ்டாக்கு வந்து சொல்லலாம். ஸோ இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் அலாய் வீலோட வருது. முக்கியமாக power steering, power window, seat கவர்ஸோட appearance எல்லாமே பாருங்கள். சீட்டெல்லாம் லெதர்டுங்க. பேக் சைடு வியூலாம் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு இருக்குது. நம்பர் ஆஃப் ஓனர் பார்த்தீங்கன்னா மூணு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல், டேரக்ட் ஆர்சி ஓனர் கையிலேருந்து நீங்கள் வந்து பேசி வந்து வாங்கிக்கலாம். உங்களுக்காக பேசி எடுத்து கொடுத்துப்பாங்க. நம்ம ரவியண்ணாவை கான்டாக்ட் பண்ணுங்கள். நல்ல ப்ரைஸ்க்கு, வெறும் அவங்க சொல்கிற ப்ரைஸே பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா தான் சொல்கிறாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. மார்க்கெட்டில் கண்டிப்பாக ஒன்று முப்பதுக்கு குறையாம வண்டி தான் சொல்லுவாங்க. மேக்ஸிமம் ஒன்றரை ஒரு லட்ச ரூபா கூட போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க சொல்கிற ப்ரைஸே ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா தான். இதே நேரில் வந்தால் குறைச்சி கூட வந்து வாங்கிக்கலாம். மிடில் கிளாஸ் பீப்புளுக்கு ஏற்ற மாதிரி ஒரு வண்டி பார்த்தாச்சு. ஒரு லக்ஸரி கேட்டகரியில் அடுத்த வண்டி நம்ம எக்ஸ்யூவி பார்த்தோம். அதே மாதிரி ஒரு வண்டி எனக்கு வேணும், அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் வேணும்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த உங்களுக்கு டொயோட்டா இனோவா சூப்பராக இருக்கும். We type, முக்கியமாக டாப் மாடல் we type வந்து இருக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். போன டைம் சொன்ன ரேட்லேருந்து கம்மி பண்ணி சொல்ல போகிறாங்க. ரொம்ப ரீசனபிளாக இருக்கும். கலர் எஸ்பெஷலி சூப்பரான கலர். டயர் பாயிண்டோட வியூ எல்லாமே லைவாக பாருங்கள். எல்லாமே ஒரு எயிட்டி டு நைன்ட்டி வந்துருக்கும். பேக்கில் உங்களுக்கு back wiper, defogger and sensors எல்லாமே வந்து வந்துடுது. ட்ரிபிள் சிக்ஸ் ஃபைவ் நல்ல ஃபேன்சி நம்பராக இருக்குது. பேக் ஸ்பாய்லர் இருக்குது. ரெண்டாயிரத்தி மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று model. Number of owner single owner ஹேண்டலில் இருக்குது. இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்டாக இருக்குது. நாலு விண்டோஸ், பவர் விண்டோஸ், ஃப்ரண்ட் டேஷ்போர்டோட வியூ பாருங்கள். Power steering, A C, power windows, S R S airbag, dual airbag, steering mounted volume adjustment எல்லாமே வந்து பண்ணிக்கலாம். சோனி மியூசிக் செட் இருக்குது. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு. பேக் சைடு வியூ பாருங்கள். ஸோ வண்டிக்கு முக்கியமே ஏசி ஏசி எல்லாமே வந்து சூப்பரான ஒர்க்கிங் தான். ஆறரை லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸே வந்து கிடைக்கும். பேக் சைட்லேருந்து இன்டீரியர்லேருந்து அரிப்பு துரு அந்த மாதிரி டச்சப் அந்த மாதிரி வேலைக்கே இடம் இல்லை. நல்லா ஒரிஜினாலிட்டியாக வந்து வச்சிருக்காங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸை கேளுங்களேன். எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் குறைஞ்சது பார்த்தீங்கன்னா ஒம்பது லட்ச ரூபா, பத்து லட்ச ரூபா, பதினோரு லட்ச ரூபா கூடலாம் போட்டிருக்காங்க. ஆனால் இவங்க கேட்குற ப்ரைஸ் ரீசனபிளாக இருக்கும். அதே மாதிரி குறைச்சி தான் கொடுப்பாங்க, ரொம்ப குறைக்க மாட்டாங்க. மினிமமாக ஒரு அமௌண்ட்டுக்கு வந்தால் நேரில் வந்தால் குறைச்சி கொடுத்துருவாங்க. சிங்கிள் ஓனர் வண்டி இனோவா இன்றைக்கி மார்க்கெட்டில் எங்கேயுமே கிடையாது. சிங்கிள் ஓனர் வண்டி வேணும்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். இருக்கலாம், இருந்தாலும் பட்ஜெட் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பதினோரு லட்ச ரூபா, பன்னெண்டு லட்ச ரூபா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இவங்க சொல்கிற ப்ரைஸ் எட்டு லட்சத்தி தொண்ணூறாயிரம் ரூபா. மிஸ் பண்ணிடாதீங்க. நீ இந்த ப்ளஸ் இந்த நியூ இயர் ஆஃபரையும் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஸோ இந்த பொங்கலுக்குள்ளே வண்டி வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கேட்டு வந்து வாங்கிக்கோங்க. ஆல்ரெடி ஒரு விஸ்டா பார்த்தாச்சு. இன்னொரு விஸ்டா, இதுவும் லோ பட்ஜெட்டில் தான் வந்து எடுத்துகிட்டு வந்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா டாட்டா விஸ்டாவில் டிடிஐ சாதா இன்ஜின், ரெண்டாயிரத்தி ஒன்பது மாடல். வண்டி அவுட்லுக்லாம் பாருங்கள், எலிஃபென்ட் கிரே கலரில் இருக்குது. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல கண்டிஷன் தான். ஸோ அஸ்யூஷுவல் இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் இப்படி ஒரு இன்டீரியர், எக்ஸ்டீரியர் அண்ட் வண்டி body outline and tyre point எல்லாம் நல்லா கண்டிஷனாக கொடுக்க முடியும் அப்படின்னா நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் கண்டிப்பாக முடியும். ஸோ இதை தான் நான் வந்து தெளிவாக எல்லா வீடியோலுமே சொல்லிட்டு வரேன். நீங்கள் ஒன்ஸ் விசிட் பண்ணி பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக வந்து வண்டி பார்க்கும்போதே பிடிக்கும். அந்த மாதிரி தான் வச்சுருப்பாங்க. உள்ளே பாருங்கள், ஏசி பவர் ஸ்டீரிங் வரக்கூடிய டைப்பு. டேஷ்போர்டோட வியூ எல்லாமே பாருங்கள். சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்கும். அப்படியே பின்னாடி வாங்க, பின்னாடி இருக்கக்கூடிய சீட் கவர்ஸோட அப்பியரன்ஸ் எல்லாமே பாருங்கள். வண்டியோட ஓனர்ஷிப் பார்க்கும்போது மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தி அஞ்சாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. மார்க்கெட்டில் இதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஒன்றரை லட்ச ரூபா மேக்ஸிமம் வந்து எல்லா பக்கமே சொல்லிடுவாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்படின்னா அது ரெண்டு ஓனராக இருக்கட்டும், மூணு ஓனராக இருக்கட்டும். ஆனால் இவங்க சொல்கிற ப்ரைஸ் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரரூவா. இதில் குறைக்கலாங்கும் போது நீங்கள் ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு இந்த வண்டியை நீங்கள் வந்து பேசி வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் நிறைய பேர் வந்து வண்டி வந்து கேட்டிங்க. ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்குள்ள ஒரு எஸ்யூவி கார், அதுவும் மஹிந்திரா பொலேரோ ரஃப் அடிக்கு போட்டு அடி அடின்னு அடிக்கலாம். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான வண்டி தான் இன்றைக்கி நம்ம ஜெயமாருதி ஆட்டோ கன்சல்டி ஷோரூமில் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. மார்க்கெட்டில் இதுவும் உங்களுக்கு வந்து ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸாக இருக்கும். ரெண்டாயிரத்தி ஒன்று மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. எஃப்சி இருக்கான்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்டாக இருக்குது. டயர் பாடி இன்டீரியர் எல்லாமே சூப்பராக இருக்கும். டயரை அப்படியே காமிங்க.
டயர் பாயிண்ட் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஐம்பது டு அறுபது வந்துருக்கும். சைட் லுக்லாம் பாருங்கள் எப்படி இருக்குது. வண்டியோட கலர் பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலரில் இருக்குது. மாடல் லோவாக இருந்தால் கூட உங்களுக்கு இன்ஜின் பர்ஃபார்மன்ஸ் சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும்னு சொல்லியிருக்கப்பல. உள்ள இன்டீரியர்லாம் நல்லா வேலை செஞ்சு பவர் ஸ்டேரிங் வரும். முக்கியமாக ரெண்டாயிரத்தி ஒன்றுங்கனால நார்மல் ஸ்டேரிங் நினைக்கக்கூடாது, பவர் ஸ்டேரிங் வரக்கூடிய டைப்பு. உள்ளே பாருங்கள், இந்த டோர் பேட்லாம் புதுசு போட்டிருக்காங்க. எல்லா பக்கமே டோர் பேட் எல்லாமே புதுசு. பவர் ஸ்டேரிங் போட்டாச்சு. டாப்பு பால் சீலிங் ஒர்க்கு மட்டும் பாருங்கள், சும்மா ஜம்முன்னு ரெடி பண்ணி வச்சுருக்காங்க. Back side seat covers options பாருங்கள். லோ பட்ஜெட் முக்கியமாக ஃப்ளோர் மேட் எல்லாமே அடித்து வச்சுருக்கிறாங்க. பொலேரோ எடுக்கணும்னு நினைக்கிறவங்க, ஏதாவது ஒரு சின்ன சின்ன தொழில் பண்ணுறவங்களா இருக்கட்டும், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணக்கூடிய நண்பர்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒரு வண்டி வந்து கண்டிப்பாக தேவைப்படும். ஏன்னா அதுவும் பட்ஜெட்டில், நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வண்டி தேவைப்படும். ஸோ நம்ம பட்ஜெட்டுக்குள்ளே வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் ஜெயமாருதி ஆட்டோ கன்சியூமர் வந்து கான்டெக்ட் பண்ணிக்கோங்க. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் வெறும் ஒரு லட்சத்தி நாற்பத்தி எட்டாயிரரூவா மட்டும் கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்ன்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. நேரில் வந்து அந்த ரேட்டை இன்னுமே கம்மி பண்ணலாம். ஸோ கம்மி பண்ணி ஒரு சூப்பரான பெஸ்ட் ப்ரைஸ்க்கு இந்த வண்டி நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஆனால் ஆஃபர் இந்த நியூ இயர் அண்டு பொங்கலுக்கு ஆஃபர் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும் போது தான் அண்ணா வந்து சொன்னாப்ல. ஸோ எ எத்தனையோ வாட்டி நீங்களும் கேட்டிருக்கீங்க, நான் என்னால் எதுவும் பண்ண முடியல, இந்த டைம் ரேட்டில் நான் கம்மி பண்ணியிருக்கேன் அப்படின்னாப்ல. ரேட்டில் கம்மி பண்ணது தனி, அது போக எங்கள் சேனல் சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் இவ்வளோ கிட்டத்தட்ட உங்களுக்கு எத்தனை வருஷமாக இது வரைக்கும் எத்தனை வருஷமாக நீங்கள் இவ்வளோ வண்டி சேல் பண்ணியிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஏதாவது எங்களோட சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் ப்ளஸ் உங்களோட வாடிக்கையாளர் எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட்டாக சொல்ல சொன்னோம். ஸோ ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட், ஃப்ளாட்டாக ஒரு ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட் பண்ணிக்கலாம். ரேட்டை குறைச்சி பேசிட்டு இந்த வண்டி இப்போ ஒரு ஒன்று நாற்பத்தெட்டு சொல்லியிருக்காங்களா, இதில் ஒரு ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட்டுங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. அது போக நீங்கள் ரேட்டை குறைச்சி பேசி பாருங்கள். பேசிவிட்டு அந்த ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட்டை வாங்குங்க, இன்னும் பெஸ்ட் ப்ரைஸாக இருக்கும். அதே மாதிரி இந்த வண்டிக்காக இருக்கட்டும், எல்லா வண்டிக்குமே ஈவனாக பார்த்தீங்கன்னா நம்மளாம் ஒரு வண்டி இப்போ சொல்லியிருந்தோம் ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா தான் சொல்லியிருந்தோம். அந்த வண்டியில் கூட உங்களுக்கு ஐயாயிரரூவா டிஸ்கவுண்ட் இருக்குது. அது போக நீங்கள் ஒரு பெஸ்ட் ப்ரைஸ்க்கு நீங்கள் வந்து பேசியிருந்து எடுத்துக்கலாம். ஸோ எல்லா வண்டிகளுக்குமே ஒரு ஒரு வண்டிகளுக்குமே இந்த நியூ இயர் அண்ட் பொங்கலுக்குள்ளே எடுக்கிறவங்களுக்கு அப்படின்னு சொல்லியிருக்காப்புல. பொங்கலுக்குள்ளே நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க, இதெல்லாம் ஒரு லட்சத்தி அந்த கத்த கஸ்டமர் கேட்குறது ஒரு லட்சத்தி பத்தாயிரரூவா சொல்லியிருக்காப்புல. அதுலேயே நீங்கள் குறைக்கலாங்கும் போது ஒரு லட்சத்தி ஐயாயிரரூவா தான் ரேட் வருது. இன்னும் இதில் எனக்கு என்ன பண்ணுவீங்கன்னு கேளுங்க. சூப்பரான ஒரு பெஸ்ட்டு ப்ரைஸ்க்கு நம்ம சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ்க்கு எங்களால் முடிஞ்ச நாங்கள் ஆஃபராக வாங்கி கொடுத்துட்டே இருக்கோம். அது மாதிரி தரமாக வண்டியை கொண்டு வரோம். ரேட்டை அவங்ககிட்ட கேட்குறோம், எந்த அளவுக்கு பெஸ்ட் பண்ணலாம் சொல்லி. வண்டி தரம் என்ன மாதிரி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை சொல்லி அதில் என்ன பெஸ்ட்டு பண்ண முடியுமோ அதை வந்து பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு ரீல் சந்திப்போம். நன்றி.